வெங்காடு ஊராட்சி இரும்பேடு கிராமத்தில் கலைஞர் கனவு இல்லம் வீடு கட்டுவதற்கான பூமி பூஜையை ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் முன்னிலையில் இன்று விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவராக அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் பல்வேறு மக்கள் பணிகளை ஆற்றி வருகின்றார். இந்த நிலையில் வெங்காடு ஊராட்சியில் அடங்கிய இரும்பேடு கிராமத்தில் இன்று லட்சுமி கணவர் பெயர் காசி அவர்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் வீடு கட்டுவதற்கான ஆணை வழங்கப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் அனுமதி அளிக்கப்பட்டு வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் முன்னிலையில் பூமி பூஜை போடப்பட்டது. இதில் ஊராட்சி மன்ற உறுப்பினர் எச் ராஜா, கிராம நாட்டாமை மற்றும் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் தொடர் மக்கள் பணியாற்றி வரும் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்களுக்கு அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தொடர் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.